Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் ஆனி மாதத்திற்கான சுபமுகூர்த்த நாட்கள், வளர்பிறை சுபமுகூர்த்த நாட்கள் எப்பொழுது என்ற தகவலை தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆனி இரண்டு, அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆனி பதிமூன்று. சர்க்கிள் பண்ணியிருக்கிறது வளர்பிறை சுபமுகூர்த்தம். அதே போல் வந்து இந்த சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து சுபமுகூர்த்த நாளை வந்து உங்களுக்கு குறிக்குது. ஆனி பதினெட்டு, இது வந்து வளர்பிறை சுபமுகூர்த்தம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆனி இருபத்தி மூன்று, இதுவுமே வந்து வளர்பிறை சுபமுகூர்த்தம். அடுத்து பௌர்ணமி வந்துடுது. பௌர்ணமிக்கு பிறகு வர்றது வந்து தேய்பிறை நாட்களாக வந்துடும். ஆனி இருபத்தி ஒன்பது வளர்பிறை இல்லை, இது தெரியாமல் மார்க் பண்ணிட்டேன். அடுத்து ஆனி முப்பது, இதுவுமே வந்து சுபமுகூர்த்த நாள் தான். அடுத்து ஆனி முப்பத்தி இரண்டு, இதுவுமே வந்து சுபமுகூர்த்த தினம். அடுத்து அடுத்த வீடியோவில் நம்ம ஆடி மாதத்திற்கான சுபமுகூர்த்த நாட்கள், வளர்பிறை சுபமுகூர்த்த நாட்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.